வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், எண்களுக்கும் ஜாதகத்திற்கும் எப்படி பொறுத்து போகுது, அதாவது சம்பந்தம் எப்படி இருக்கிறது அப்படின்றத பத்தி அன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு நம்பர் நம்ம கையில இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர் நமக்கு எப்படி வேலை செய்கிறது, இந்த நம்பர் மூலம் எந்தெந்த பிரச்சனைகளை நம்ம வந்து சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து இன்னைக்கு தெளிவா நம்ம வந்து பார்க்க போறோம். ஒருத்தர் நம்பர் வச்சிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு நம்பர், கெட்ட நம்பர் கையில இருந்துச்சு அப்படின்னாக்கும் அவருடைய ஜாதகத்திற்கு அது எப்படி வேலை செய்கிறது. இப்ப எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம ஒரு நம்பரை எடுத்து இப்போ வந்து சொல்றோம். ஒரு 24 அப்படின்ற நம்பரை பத்தி இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் ஃபர்ஸ்ட். அப்ப இந்த 24ஐ நம்ம எப்படி பயன்படுத்தினா வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்? அதாவது 24 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே மொத்தத்தில் கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை இங்க உருவாக்கும் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அப்ப இந்த 24ஆம் நம்பர் எந்த பாவத்தில் இங்க வருகிறது என்பதை நம்ம வந்து கவனமா தெரிஞ்சுக்கணும். அப்ப அந்த 24 அப்படின்ற நம்பர் நம்மளுடைய, அதாவது 12 ராசிகளிலும் நம்மளுக்கு முதல் ராசியாக வரக்கூடிய இந்த காலச்சக்கரத்துக்கு முதல் ராசியாக இருக்கக்கூடிய நம்ம வந்து மேச ராசி லக்னம் அப்படின்ற இடத்துக்கு தான் இந்த 24 அப்படின்ற நம்பர் வருகிறது. அப்ப அந்த 24ஆம் நம்பர் யாருக்கு எப்படி வேலை செய்யும்? அப்ப இந்த 24 மொத்தத்துல கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். ஓகே, அது ஜாதகருக்கு தொழில் ஸ்தானத்துல இந்த 24 அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொழில் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் அங்க வந்து கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். அப்ப எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பரை நீங்க வந்து கவனித்துக் கொள்ளலாம். அப்ப 95 14 24 47 68 டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 50. அப்ப இந்த நம்பர்ல இருக்கக்கூடிய இந்த தொழில் ஸ்தானம் அப்படின்ற இந்த 24 அப்படின்ற நம்பர் அந்த ஜாதகருக்கு மொத்தத்தில் கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை இங்க உருவாக்கிறோம். அப்ப இந்த ஜாதகருக்கு அப்படின்னு பாத்தீங்கும் போது உங்களுக்கு அப்ப இந்த கடன் கட்டுறதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப இன்னைக்கு எல்லாருமே கடன் கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப அந்த கடனை வந்து நம்ம வந்து ஒரு கடன் அடையும் போது இன்னொரு கடனாக நம்ம வந்து ஏதாவது ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்தி நம்ம ஏதாவது ப்ராப்பர்ட்டியாகவோ அல்லது சொத்துக்கள் ஏதாவது வாங்கி போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பர்களை நம்ம வந்து வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்த ஒரு வளர்ச்சிக்கு நம்ம வந்து உறுதுணையாகவே நம்ம இருந்துக்கலாம். ஆனா டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க 50 அப்படின்ற நம்பர் வந்துருச்சு. அப்ப அந்த 50 அப்படின்ற நம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் சிறப்பில்லை.
ஒரு மன பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு மனபயம் இருந்துகிட்டே இருக்கும். என்ன பண்றது, ஏது பண்றது, இந்த வரக்கூடிய வருமானங்கள் இப்படி போகுதே, நம்ம என்ன பண்ண போறோம், குழந்தைகளுக்கு எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு மனபயம் அங்க இருந்துகிட்டே இருக்கும். ஆனா சொத்துக்கள் இருந்தாலும் அங்க வந்து நிக்காது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க சொத்து ஸ்தானமும் சரியில்லாம இருக்கிறது. அப்ப இந்த எண்கள் இருக்கக்கூடிய நபருக்கு இந்த 24 எப்படி வேலை செய்யும்? அப்ப இவருடைய ஜாதகம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே, இவருடைய ஜாதகம் இப்ப வந்து எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ரிஷப லக்னமாக இருக்கிறது. அப்ப இந்த ரிஷப லக்னமாக இருக்கக்கூடிய இந்த நபர் இந்த 24ஆம் நம்பர் இவர் வச்சிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த 24 அங்க விரயம் எப்படி செலவாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவையில்லாத தெண்ட செலவுகளாகவும் இங்க விரயத்தை கொடுக்கக்கூடிய சூழலை இங்க இந்த நம்பர் ஏற்படுத்தும். அப்ப நம்ம கையில பணம் வச்சிருந்தாலே அங்கிருந்து வரக்கூடிய வருமானம் அப்படின்ற வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஐடியா பண்ணிடுவோம், இதுக்கு கொடுக்கணும் அதுக்கு கொடுக்கணும் அப்படி இப்படின்ற ஒரு ஐடியாவை பண்ணி வச்சிருவோம். வந்த உடனே அங்க வந்து செலவுகளை கொண்டு போயிடும், செலவுகளை உருவாக்கக்கூடிய சூழலை இந்த நம்பர் அங்க வந்து ஏற்படுத்தும். அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து வைத்திருப்பதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு அவரவருடைய ஜாதகத்தில் அப்ப இவர் இந்த நம்பர் வேற யார் சார் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் துலா லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த துலா லக்னத்துக்காரர்களுக்கு அந்த 24 அப்படின்றது வீட்டுக்காரம்மா பேர்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு அவர்களுக்கு சொத்து சேர்க்கையை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நம்ம அதெல்லாம் செய்ய முடியல சார், கையில பணமே தங்க மாட்டேங்குது சார் அப்படின்னாக்கும் இந்த நம்பரை எல்லாம் நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிடணும். தேவையில்லாத நம்பர்கள் நம்ம கையில வச்சுக்கிட்டு அதன் மூலம் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்க வேண்டும். அப்ப இதை நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண முடியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கும் தாராளமாக வீட்டுல இருக்கக்கூடிய மனைவியின் பேர்ல நம்ம வந்து ஒரு சொத்துக்கள் வாங்கி போட்டு கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழலை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி நம்ம கடனே கட்டக்கூடாதுன்னு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கும் அந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து விரய செலவுகளையும் தெண்ட செலவுகளையும் ஏற்படுத்தி கடனை கட்டக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கி விட்டுரும். அதனாலதான் நான் இந்த 24 அப்படின்ற நம்பரை நம்ம கவனமாக நம்ம வந்து கொண்டு போகணும், கவனமா நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும். இல்ல சார் எல்லாருமே வச்சிருக்காங்க, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டிருப்பார்கள். அப்ப இது எக்ஸாம்பிளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இந்த 66 66 டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அது 24 அப்படின்ற இதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆட்கள் வைத்திருப்பார்கள். அது பணம் கொடுத்து வாங்கக்கூடிய எண்ணாகவே நீங்க எடுத்துக்கலாம். இப்ப சாதாரணமா அந்த 6666 அப்படின்றது வந்து உங்களுக்கு பணம் கொடுத்தாதான் நம்பர்கள் கிடைக்கும் அந்த வண்டி எண்கள்ல, சரிங்களா? இப்ப கடைசியில வரக்கூடிய அந்த 66 66 அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து உடனே நம்மளுக்கு கிடைக்காது. அதுவும் பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய எண்களாகத்தான் இருக்கிறது இன்றைய கால சூழ்நிலையில். அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எப்படி நம்ம வந்து பணத்தை நம்ம வந்து சேர்க்க முடியும்? ஒரு கடன் கட்டிக்கொண்டே இருந்தால் நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டி சேர்ந்துகிட்டே இருக்கும். இப்ப ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டு அதற்கு கடன் வாங்கி கட்டிக்கொண்டே இருந்தீங்க அப்படின்னாக்கும் தாராளமாக சொத்து சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகும். இல்ல சார் நான் அதெல்லாம் கடனே அதெல்லாம் கட்டக்கூடாது, கட்ட முடியாது, கட்ட மாட்டேன் அப்படின்ற ஒரு பிடிவாதத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விரைய செலவுகளையும் தண்ட செலவுகளையும் கொண்டு போய் அது உங்களை கடனாளியா ஆக்கி உங்களை வந்து உட்கார வச்சு. அதனாலதான் இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்திற்கு நல்ல எண்களாக எடுத்து அதை சரியான எண்களாக நீங்க வந்து பார்த்து எடுத்து அதை பயன்படுத்த வேண்டும் என்பதுக்குத்தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோக்களும் நம்ம வந்து போட்டிருக்கோம். அப்ப வீடியோக்களை பார்க்குற நீங்களாகவே நம்பர்களை நீங்களே சூஸ் பண்றீங்க. அப்படி நீங்க சூஸ் பண்ணக்கூடிய நம்பர்கள் இது சரியா இருக்கா சார் அப்படின்னு கேக்குறீங்க. அப்படி நம்ம வந்து நம்பர்களை பார்த்த உடனே நம்ம வந்து இது உங்களுக்கு ஆன நம்பர்களா அப்படின்றது சொல்ல முடியாது. சரிங்களா? தயவு செய்து நீங்களாகவே நம்பர்களை சூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிட்டு ஒரு ஜாதகத்தை கொடுத்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளையும் உங்களுடைய பாவ நிலைகளையும் ஆய்வு செய்து அதன் பிறகு எண்களை கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய எண்கள் அதை சரியா நீங்க பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நீங்க வந்து போக முடியும். இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஏதோ ஒரு நம்பரை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு வர தெரியாது. சரிங்களா? அப்ப இந்த மாதிரி வீடியோக்களை எல்லாம் நீங்க வந்து பார்த்துட்டு நீங்களாகவே முடிவு பண்ணாம உங்களுடைய ஜாதகத்தை பக்கத்துல ஏதாவது நான் இந்த மாதிரி எண் கணிதம் பார்க்கக்கூடிய ஆட்கள் இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்களிடம் நீங்க வந்து கேட்டு தெரிந்து அதன் பிறகு அந்த நம்பர்களை எடுத்து அதை பயன்படுத்துங்க. சரிங்களா? அதுவும் இல்லாம இந்த போன் நம்பர் மட்டும்தானா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் வண்டி எண்களையும் நம்ம வந்து சரியா பயன்படுத்த வேண்டும். அப்ப இருக்கக்கூடிய எண்களுக்கு என்ன பலன்கள், எந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நீங்க வந்து தெரிந்து அதன் பிறகு நீங்க வந்து நம்பர்களை மாற்றி பயன்படுத்துங்க. அப்பதான் உங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும் என்பதற்காக தான் இந்த வீடியோக்கள் போறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.